அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பின் நண்பன் தம்பன். பதிவிட விரும்புகின்ற காணொளி தம்பனின் தமிழ் மாலை யூடியூப் சேனலுக்காக இந்த காணொளியிலே மார்க்கமன் மைக்னிக்கல் சந்தியிலே அமைந்திருக்கின்ற தமிழர் பல்பொருள் அங்காடி என்ற தமிழ் மக்களுடைய உரிமையாளர்கள் பலர் நடாத்தி வருகின்ற வர்த்தக நிலையங்களினுடைய ஒரு காணொளியாக இருக்கும். மேலோட்டமாக எடுக்கப்பட்ட இந்த காணொளியிலே பதிவிட விரும்புகின்ற முக்கியமான கருத்துரை என்னவென்று சொன்னால், இந்த Majesticcity mall என்று சொல்லப்படுகின்ற இந்த மோலினுள்ளே பல தமிழ் பெயர்களில் அமைந்த வீதிகள் இருந்தன. உதாரணமாக திருகோணமலை வீதி, மட்டக்களப்பு வீதி, யாழ்ப்பாண வீதி, பருத்தித்துறை வீதி என பல்வேறு நாமங்கள் பொறிக்கப்பட்ட பல வீதிகளின் பெயர்கள் இருந்தன. சில குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னர் இந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டு ஆங்கிலத்திலே ஸ்ட்ரீட் லைன் 1, ரோட் ஸ்ட்ரீட் என்ற பெயர்கள் பதிவிடப்பட்டிருக்கின்றன. தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதா என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கின்றது இந்த வர்த்தக நிலையத்திலே. ஆனால் இங்கே இருக்கின்ற அனைத்து வர்த்தக நிலையங்களிலும் குறிப்பாக பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் தமிழ் உரிமையாளர்களால் நடாத்தப்படுகின்றது. தமிழ் மக்கள் அதிகம் பயன்படுத்துகின்ற ஒரு வர்த்தக நிலையங்களாகவும் இந்த வர்த்தக நிலையங்கள் காணப்படுகின்றன. ஏன் இந்த தமிழ் மொழி, அதாவது வீதிகளினுடைய பெயர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன? அவர்களுக்கு பதிலாக எந்த ஒரு வீதிகளின் பெயர்களும் இடப்படாமல் street line 1, road line 1 என்று சொல்லி அச்சிடப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே ஆரம்பத்திலே நாங்கள் இதை பார்த்தபோது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அது மட்டக்களப்பு வீதி, திருகோணமலை வீதி, பருத்தித்துறை வீதி என இருந்த பெயர் பலகைகள் இன்று அகற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு உண்மையிலேயே மனதிற்கு கவலை அளிக்கின்றது. இந்த இடத்தை நாங்கள் செல்லுகின்ற போது எங்களுடைய ஊர் என்ற ஒரு ஞாபகம் வரும். ஆனால் இன்று அதவற்றை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த ஞாபகங்கள் இல்லாமல் போவது ஒரு கவலை அளிக்கின்றது எங்களுக்கு. எனினும் தமிழ் மக்கள் கூடுகின்ற இந்த வர்த்தக நிலையங்களிலே பல வியாபார நடவடிக்கைகளிலே, உதாரணமாக நகைக்கடைகள், உடுப்பு கடைகள், தையல் கடைகள் மற்றும் அழகு சாதனங்கள், சிறிய வகையிலான ரெஸ்டாரண்ட்டுகள், அதாவது இருந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு நிலையங்கள் என பல நிலையங்கள், பணமாற்று சேவை என பல்வேறு நிலையங்கள் நடாத்தி வருகின்றனர். தொலைபேசி விற்பனை நிலையங்கள், தொலைபேசி பழுது பார்த்த நிலையங்கள், கிட்டத்தட்ட எங்களுடைய யாழ்ப்பாண மாநகர சபை கட்டிடத்தில் அமைந்திருக்கின்ற கடைத்தொகுதிகள் போன்று இந்த கடை தொகுதிகள் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் அந்த இருக்கப்பட்ட சில தமிழ் வீதிகளினுடைய பெயர்கள் எடுக்கப்பட்டிருப்பது ஒரு தமிழர் என்ற ரீதியிலே எமக்கு கவலை அளிக்கின்றது. மேலும் இது போன்ற பல காணொளிகளை நீங்கள் கண்டுகொள்ளலாம். வர்த்தக நிலையத்திலே பல நிலையங்களை எடுத்திருக்கின்றேன். தனிப்பட்ட நபர்களை நான் எடுக்கவில்லை. கீழே பலர் நடந்து சென்றார்கள், அவர்களை எடுக்கவில்லை. நான் கடைகளை காட்ட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த பதிவை மேற்கொள்கின்றேன். நன்றி.